வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யுவா கபடி சீரிஸ் தமிழ்நாடு எடிஷன்ல இன்னைக்கு நெல்லை கிங்ஸ் டீமுக்கும் கற்பகம் யூனிவர்சிட்டிக்கும் மேட்ச் வந்து நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்குள்ள இருந்துச்சு. ஏன்னா இந்த மேட்ச்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க டேபிள்ல டாப் பொசிஷனுக்கு போவாங்க. ஸோ இந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது ஊடைக்குள்ள ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சு. ஸோ அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ அதே போல பிகேலுக்கு ரிலேட்டடாக ஒரு சில அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு, ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுவும் என்ன அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த தரமான சம்பவம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு யுவா கபடி சீரிஸ் தமிழ்நாடு எடிஷன் மேட்சஸை பார்க்க சீஃப் கெஸ்ட் ஆட்டு ஜஸ்வீர் சிங் வந்து வந்திருந்தாரு. ஸோ இவர் வந்து இப்போதைக்கு கரண்டா யூபியோதா டீமுக்கு கோச்சா இருக்கிறவர், ஹெட் கோச்சா இருக்கிறவர், ஓகேங்களா. ஸோ கண்டிப்பா ஒரு கெஸ்டா தான் வந்திருக்கார். பட் அவர் என்ன வேலை செய்யணுமோ அதை வந்து கரெக்டாக செஞ்சிருப்பார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. நல்ல யங் டேலண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கலாம், ஓகேங்களா. அதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பா ஒரு ரெண்டு மூணு பிளேயரையாவது ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருப்பாரு. நியூ யங் பிளேயர் கேட்டகரியில எடுக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷன்ல வரும்போது எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கலாம். வச்சிருக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மளோட ஆசை. கண்டிப்பா ஏதாவது ஒரு யங் டேலண்ட்டை வந்து இங்க இருந்து யூபியோதா டீமுக்கு கொண்டு போனார் அப்படின்னா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ கண்டிப்பா பண்ணுவார் அப்படிங்கிறதுல நம்பிக்கை இருக்கு. ஸோ அதே போல் பிகேஎல் சீசன் லெவனுக்காக நம்ம குஜராத் ஜெயின்ஸ் டீம் வந்து ஓப்பன் ட்ரையல்ஸ் வந்து மதுரையில் உசிலம்பட்டியில் வந்து வச்சிருந்தாங்க. நான் ஏற்கனவே முந்தின வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா நான் அப்டேட் பண்ணியிருப்பேன், ஓகேங்களா. So May fifth and May sixth வந்து நடந்துச்சு, ஓகேங்களா. ஸோ இந்த ட்ரையல்ஸில் வந்து அதே கோச் ராம்நகர் தான் இருக்கிறார், அசிஸ்டன்ட் கோச்சும் அதே தமிழ் கோச் தான் இருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அப்படி பார்க்கும்போது பிகேஎல் சீசன் லெவனில் குஜராத் டீமை மறுபடியும் கோச் பண்ண போகிறது ராமகர் அண்ட் கோ தான். ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு சேஞ்சும் பண்ணலை. ராமகர் வந்து இந்த வாட்டியாவது இன்னும் நல்லா பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இந்த ட்ரையல்ஸ்ல இருந்து ஒரு சில யங் டேலண்ட்ஸ் தமிழ்நாட்டில இருந்து ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு போனார் அப்படின்னா அந்த பிளேயருக்கு நல்லது. ஏன்னா ராமகர் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல கோச். அடிக்கடி ஏதாவது ஒரு செய்ய தெரியாம சில விஷயங்கள் வந்து செய்வாரு, பரவாயில்ல. ஆனாலுமே அவர் நல்ல கோச்சஸ், நிறைய பிளேயர்ஸ் வந்து ட்ரைன் பண்ணி வேற லெவலுக்கு கொண்டு வந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ரெண்டு பிளேயரா குஜராத் டீமுக்கு பிளே பண்ணாங்க அப்படின்னா நம்மளுக்கு சந்தோஷம் தானே. இந்த ட்ரையல்ஸ்ல இருந்து கண்டிப்பா பிளேயர் எடுக்கணும். அப்படி எடுக்காம இருந்தார் அப்படின்னா அவர் எதுக்கு ட்ரையல்ஸ் வைக்காருங்கிறதும் புரியாம தான் இருக்கும். ஸோ அடுத்ததான் அந்த தரமான சம்பவம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இன்னைக்கு காலையில் பத்து பதினஞ்சுக்கு நெல்லை டீமுக்கும் கற்பகம் யூனிவர்சிட்டிக்கும் மேட்ச் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்ல கற்பகம் யூனிவர்சிட்டி ஒரு ஏழு பாயிண்ட் வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க. நிறைய தவறுகள் நெல்லை டீம் பண்ணாங்க, அதெல்லாம் பற்றி பரவ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த தரமான சம்பவம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கற்பகம் யூனிவர்சிட்டி டீம்ல இருந்து ஒருத்தர் வந்து ரைடுக்கு வந்தார், ஓகேங்களா. ஸோ வந்த உடனே நெல்லை டீம்ல இருந்து ஒரு மூணு டிஃபெண்டர்ஸ் வேகமா டேஷ் அடிக்க போறாங்க. இவங்க டேஷ் அடிக்க போறதுக்கு முன்னாடியே அந்த ரைடர் வந்து லாபியை தொட்டுட்டாரு. ஆனாலும் இந்த டிஃபெண்டர்ஸ் அடிச்சு அவரை மொத்தமா வெளியே தள்ளிட்டாங்க. அம்பையர் வந்து ஒன் பாயிண்ட் நெல்லை நெல்லை டீமுக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாரு, ஓகேங்களா.
உடனே கற்பகம் யூனிவர்சிட்டி டீம்ல இருந்து ஒரு ரிவ்யூ வந்து எடுத்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பிகேல ஒரு முக்கியமான ரூல் இருந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு ரைடர் வந்து டிஃபெண்டர் தொடாம லாபிக்கு போனா அவுட்டு, அந்த ரைடரை ஃபாலோ பண்ணி டிஃபெண்டர்ஸ் போனா அந்த டிஃபெண்டர்ஸ் எல்லாருமே அவுட்டு. ஸோ இது வந்து பிகேஎல் சீசன் செவன்ல பெங்கால் வாரியர்ஸ் மேட்ச்ல வந்து நடந்திருக்கும். முகமது நபிபக்ஷ் பெங்கால் வாரியர்ஸ் சார்பாக ரைடு போயிருப்பாரு, டிஃபெண்டர்ஸ் எல்லாருமே போய் அடிக்க போயிருப்பாங்க. ஆனா அவர் அதுக்கு முன்னாடியே லாபிக்கு போயிருவாரு. ஸோ அவரை டேஷ் அடிக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு பிளேயர் வந்து லாபிக்கு போயிருவாங்க. அப்போ அந்த ஆறு பாயிண்ட் பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு வந்துடும், அந்த நபிபக்ஷோட ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் டிஃபென்ஸ் டீமுக்கு வந்துடும். ஸோ இது என்னடா ரூல் அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தில் நம்ம பெருசா பேசிட்டு இருந்தோம், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து இப்போதைக்கு இல்லாம ஆக்கிட்டாங்க. ஸோ அந்த ரூல் வந்து கிடையாது. இங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கற்பகம் யூனிவர்சிட்டி இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஸோ அந்த டிஃபெண்டர்ஸ் மூணு பேர் வந்து வந்துட்டாங்க லாபில, அப்போ எங்களுக்கு வந்து மூணு பாயிண்ட் அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு ரிவ்யூ கேட்டுட்டாங்க. அம்பையர் வந்து தம்பி அந்த மாதிரிலாம் ஒரு ரூலும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரைடர் சேஃப் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க, ஓகேங்களா. ஸோ ரைடர் சேஃப் அப்படின்னு கேட்கும்போது ரிவ்யூ பண்ணி கடைசியில் ரைடர் சேஃப் அப்படிங்கிற மாதிரியே வந்துச்சு, ஓகேங்களா. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ரைடரு வெளியே போயிட்டாரு, அவரை டேஷ் அடிக்க போன டிஃபெண்டரும் சேர்ந்து வெளியே போயிட்டாரு. அதனால ஈச் ஒன் பாயிண்ட் சொல்லிட்டு ரிவ்யூ சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல, மேக்சிமம் இதுதான் நடந்திருக்கணும். ஏன்னா அந்த அம்பையர் வந்து கரெக்டாக சொன்னார், தம்பி அந்த மாதிரி எந்த ஒரு ரூலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ அவர் வந்து இதை தான் கேட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. மேபி கரெக்டாக கூட இருக்கலாம், கரெக்டாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ninety nine point nine percentage இதுதான் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ ஒரு ரூல், பேசிக் ரூலே தெரியாம ரிவ்யூ கேட்குறாங்க. ஸோ என்ன சொல்றதுன்னு தெரியல.